ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஈரானிய அகதியான மெஹ்ரான் கரிமி நாசேரி தன்னுடைய ஆவணங்கள் தொலைந்து போனதால் 18 ஆண்டுகள் பாரிஸின் சார்லஸ் டி கோல் விமான நிலையத்தில் வசித்து வந்துள்ளார். சட்ட சிக்கல்ல சிக்கி தவித்த அவர் 2022 விமான நிலையத்திலேயே இறந்து போனார். ஈரானிய அகதியான நாசேரி பாரிஸில் இருக்கக்கூடிய சார்லஸ் டி கோல் விமான நிலையத்தில் கிட்டத்தட்ட 2 தசாப்தங்களாக வாழ்ந்து வந்துள்ளார். அவருடைய அசாதாரண வாழ்க்கையை இயக்குனர் ஸ்பீல்பர்க் 2004 ஆண்டில் டாம் ஹாங்க்ஸ் நடித்த தி டெர்மினல் என்ற திரைப்படமாக எடுத்தார். 1945 ஆண்டில் ஈரானின் மஸ்ஜித் இ சுலைமானில் பிறந்த நாசேரியின் கடந்த காலம் பற்றி தெளிவாக தெரியவில்லை. தனது குடும்பத்தினரால் வெளியேற்றப்பட்டதாக நாசேரி கூறியுள்ளார். அதன் பிறகு யூகோஸ்லாவியா பொருளாதாரம் படிக்க இங்கிலாந்து சென்றுள்ளார். 1970களில் ஈரானுக்கு மீண்டும் திரும்பியுள்ளார். தெஹ்ரான் பல்கலைக்கழகத்தில் மாணவர்களோடு வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்றுள்ளார். ஷாவை எதிர்த்ததற்காக அவர் சிறையில் அடைக்கப்பட்டதாகவும் அதன் பிறகு நாடு கடத்தப்பட்டதாகவும் அவர் கூறிய போதிலும் அவர் சொல்வது உண்மையா என தெரியவில்லை என சொல்லப்படுகிறது. 1981 ஆண்டில் அவருக்கு பெல்ஜியத்தில் அகதி அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து அவர் பல ஆண்டுகள் ஐரோப்பா முழுவதும் பயணம் செய்துள்ளார். 1980களின் பிற்பகுதியில் பாரிஸில் தன்னுடைய அடையாள ஆவணங்கள் திருடப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். அவர் இங்கிலாந்திற்குள் நுழைய முயன்றபோது பிரிட்டிஷ் அதிகாரிகள் அவரை சார்லஸ் டி கோல் விமான நிலையத்திற்கு திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள். இதனால் அவர் அங்கு சிக்கி தவித்துள்ளார். 1988 முதல் 2006 வரை நாசேரி சார்லஸ் டி கோல் விமான நிலையத்தின் டெர்மினல் ஒன்றில் வசித்து வந்துள்ளார். பிரான்ஸ் அவருக்கு அனுமதி வழங்க மறுத்ததாலும் வேறு எந்த நாடும் அவரை ஏற்றுக்கொள்ளாததாலும் அவர் எங்கு செல்வது என்ற குழப்பத்தில் இருந்துள்ளார். விமான நிலைய ஊழியர்கள் அவருக்கு சர் ஆல்ஃபிரட் என செல்ல பெயர் சூட்டி அழைத்து வந்துள்ளனர். அங்கு அவர் செய்தித்தாள்களை படிப்பதிலும் மெக்டொனால்டின் உணவை சாப்பிடுவதிலும் வாழ்க்கையை கழித்துள்ளார். விமான நிலைய வாழ்க்கை மோசமாக இல்லை எனவும் இது மிகவும் சுறுசுறுப்பாக உள்ளது எனவும் ஒவ்வொரு நாளும் எனக்கு வித்தியாசமாக இருக்கிறது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். காலப்போக்கில் அவர் உலக அளவில் பேசுபொருளாக மாறினார். ஆவணப்படங்கள் அவருடைய வாழ்க்கையை பதிவு செய்தது. ஸ்பீல்பர்க் அவருடைய கதைக்கான உரிமையை 2003 வாங்கினார். 1999 ஆண்டில் பிரெஞ்சு அதிகாரிகள் அவருக்கு சட்டப்பூர்வ அடையாள ஆவணங்களை வழங்கினார். ஆனால் அவர் அவற்றை மறுத்துவிட்டார். ஏனெனில் அவர்கள் அவரை சர் ஆல்ஃபிரட் என்பதற்கு பதிலாக ஈரானியர் என்று அடையாளப்படுத்தினார். இறுதியில் 2006 ஆண்டில் நாசேரி உடல்நலக் குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். விமான நிலையத்தில் அவரது 18 ஆண்டுகால வாழ்க்கைக்கு பிறகு ஸ்பீல்பர்க்கின் ஒப்பந்தத்தில் கிடைத்த பணத்தை கொண்டு ஹாஸ்டலில் சிறிது நாட்கள் தங்கியுள்ளார். அவரது வாழ்க்கையின் இறுதி நாட்களில் சார்லஸ் டி கோல் விமான நிலையத்தில் தங்கினார். நவம்பர் 12, 2022 அன்று மெஹ்ரான் கரிமி நாசேரி டெர்மினல் 2F மாரடைப்பால் காலமானார்.